ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய மனம் வந்து எது எதுக்காக கஷ்டப்படுது, அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், எது எதனால் வந்து நாம் பாதிக்கப்படுறோம், நம்ம மனது வந்து கஷ்டப்படுது, துயரப்படுது, அதை எப்படியெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரியமானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வளர்ந்தவர்களாயினும் அவர்கள் விரும்பினால் ஒழிய, நல்லா கவனிச்சுக்கோங்க, அவங்க விரும்பினால் ஒழிய அப்படி செய் இப்படி செய் என்று அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்த முயற்சிக்க வேண்டாம். அது யாராக இருந்தாலும். ஏன்னா வந்து நாம் அவங்களுக்காக ஒரு அட்வைஸ் பண்ணுவோம், சப்போஸ் வேறு ஏதாவது சுச்சுவேஷன் மாறுச்சு அப்படின்னா நம்ம பக்கமே திரும்ப வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க ஒரு சில பேர். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட வந்து நாம் அட்வைஸ் அப்படின்றது பண்ணுறது வேஸ்ட். அவர்கள் விழுந்து காயப்பட்டால் படட்டும், பொருள் நஷ்டமடைந்தால் அடையட்டும். இந்த அனுபவங்களில் இருந்து அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். ஆயிரம் அறிவுரைகள் கற்றுத்தராததை அனுபவம் கற்றுக் கொடுக்கிறது. இது வாழ்க்கை அவனுக்கு வைத்திருக்கும் பரீட்சை. இது வந்து வாழ்க்கை அவங்க அவங்களுக்கு வச்சிருக்கிற பரீட்சை இல்லையா? ஸோ அதை அவன் தான் எழுதணும், நம்ம போய் எழுத அவனுக்காக பாஸ் பண்ண முடியாது இல்லையா? இது வாழ்க்கை. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் இவர்களின் மரணம் தரும் துயரம் கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்களை மறப்பது எளிய காரியமும் அல்ல. மறக்க முயற்சிக்க வேண்டாம். ஆனால் மரணம் இயற்கை, தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை உணர்ந்து அந்த வழியிலிருந்து விடுபடுங்கள், விட்டு தள்ளுங்கள். நம்ம நிறைய பேரை நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து இயற்கை அப்படின்னு நினச்சி நாம் அதை விட்டு நம்ம நெக்ஸ்ட் நிலைமைக்கு வரணும், அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரணும். அது நிறைய பேரால் முடியறதில்ல. யாராக இருந்தாலும் அந்த வழியிலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். எல்லாருடைய லைஃப்லும் இப்படிப்பட்ட கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது அதை மீண்டு எல்லாரும் வரணும். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் கசப்பான சம்பவங்களுக்கும் மனவலியை தந்த தருகிற மனிதர்களும் மனதில் உறுத்தி கொண்டிருக்க அனுமதிக்க வேண்டாம். அவைகளை மனதிலிருந்து உதறித்தள்ளுங்கள், விட்டு தள்ளுங்கள். நம்மளை எப்பவுமே யார் கஷ்டப்படுத்தினாலும் நம்ம என்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவங்க மேலே கோவமோ, என்னடா நம்ம இவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கஷ்டம், இதெல்லாம் வந்து நம்ம நினைப்போம். அந்த கஷ்டமெல்லாம் நம்ம நினைக்கிறதுனால அவங்களுக்கு அது புரியறதோ எதுவும் வந்து சேஞ்ச் ஆக போகிறதில்ல. கஷ்டம், அந்த மன துன்பம், துயரம், அந்த ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி போகிறது, ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆகிறது, அதெல்லாம் நம்மளுக்கு தான். ஸோ அதெல்லாம் நம்ம விட்டு தள்ளிட்டு ஓகே அவன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அதை உதறி தள்ளிட்டு நெக்ஸ்ட்டு மூவ் ஆன் பண்ணுங்க அப்படின்றாங்க. அனுபவங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமே ஒழிய அவைகள் தந்த கசப்புகளையோ வலியையோ மனதில் சுமந்து கொண்டிருக்க வேண்டாம். நமக்கு லைஃப் தர ஒவ்வொரு கஷ்டத்துல இருந்தும் எல்லாமே நம்மளுக்கு லேர்னிங் தான், லெசன் தான். ஸோ அது ரொம்ப கஷ்டம்தான். சொல்லுவாங்க இல்லையா, துன்பம் வரும் வேளையில் சிலிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அந்த நிலமையில இருந்தால் தான் கஷ்டம்னு.
ஸோ அது மாதிரி தான் அதுலேருந்து கற்றுக்கோங்கன்னு சொல்கிறது நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஃப்யூச்சரில் அதை பற்றி நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய லெசன்ஸ் நிறையா இருக்கும். துரோகமாக இருந்தால் அதுலேருந்து எப்படி மீண்டு வந்ததுக்கப்புறமா எந்த மாதிரியெல்லாம் ஏமாறக்கூடாதுன்னு நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தில் நம்ம தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா எந்தெந்த விஷயங்களை செஞ்சால் தோல்வி அடைவோம் அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் வந்து லைஃப், இந்த இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு லெசன் தான். ஓகேவா? அதனால் அது கொடுக்குற அந்த கசப்பான அந்த அனுபவத்தை மறந்துட்டு அது நமக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாம் அடுத்த வாழ்க்கைக்கு அடுத்த லெவலுக்கு அதை யூஸ் பண்ணி நம்ம லைஃப்பை லீட் பண்ணுவோம். ஸோ வாழ்க்கையோட குறிக்கோளே மன அமைதியையும் சந்தோஷத்தையும் பெறுவது அப்படின்றதுனால நம்ம மன அமைதியையும் சந்தோஷத்தையும் எதற்காகவும் யாருக்காகவும் பலி கொடுக்கக்கூடாது. ஓகேவா? எப்போவுமே மன நிறைவு அமைதி அதோட நாம் சந்தோஷமாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னா இது எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.